ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my channel Vithya's Thought. என்னங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ லாங் கேப்க்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ப்ராஜெக்ட்டு, தம்பி செஞ்சது. கொக்கு செஞ்சுட்டு அது கூட கிராப் செய்யணும். கிரேன் அண்ட் கிராப் பேப்பரில் கட் பண்ணி ஆக்டிவிட்டி நோட்டில் ஒட்டணும். ஸோ நான் செய்கிறேன்ட்டு அவன் ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து சார்ட்டு, கலர் சார்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு அவனே செஞ்சான். செம்ம அழகாக இருந்துச்சு. எல்லாத்துக்குமே ஒரு க்ரியேட்டிவ்னஸ்ஸு, ஒரு ஓன் இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு விஷயத்தை செய்யணும்னா அதில் நல்லா டீப்பாக இன்ட்ரெஸ்ட் இருந்து இன்வால்மெண்ட்டோடு பண்ணான்னா அது அழகாக வரும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு தான். இதுலேயே வந்து சார்ட், அந்த சார்ட் கலர் சார்ட்லேயே dress, frock, any types of frock அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பேண்ட் ஷர்ட்டு, ஃப்ராக், ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு. ஆனால் இவன் ஃப்ராகை டிசைட் பண்ணி ஓட்டியிருந்தான். செம்மையாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நண்டு கண்ணெல்லாம் கலர்ஃபுல்லாக, அதாவது ஒயிட் சார்ட்டில் பிளாக் கலர் போட்டு கண்ணை ஓட்டிட்டான். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஃப்ராக் தாங்க. நெக் டிசைனு, அந்த பெல்ட்டு, அது எல்லாமே. இது வந்து அப்புறமா ரெண்டுத்தையும் சேர்த்து ஒட்டியாச்சு, கிராபு அண்டு வந்து கொக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.